Tube Tamil வணக்கம். அமெரிக்காவிற்கு எதிரான வர்த்தக போர் சீனா தொடர்ந்து அதிரடி முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றது. அமெரிக்காவிடமிருந்து புதிய போயிங் இரக விமானங்களை இனி சீனாவிற்கு இறக்குமதி செய்ய வேண்டாம் என்று சீனாவில் இயங்கி வரும் விமான சேவைகளுக்கு சீனா அதிரடி உத்தரவு போட்டிருப்பதாக அமெரிக்காவில் இருந்து ப்ளூம்பெர்க் பத்திரிகை தகவல் தருகின்றது. சீன பொருட்களுக்கு அமெரிக்கா நூற்றி நாற்பத்தி ஐந்து வீதம் இறக்குமதி வரி விதித்திருக்கின்ற காரணத்தினால் இதில் மாற்றம் செய்யாத நிலையில் சீனாவினுடைய எதிர்ப்பு பல வழிகளில் அமெரிக்காவை நோக்கி இறங்கி கொண்டிருக்கின்றது. விமானங்களுக்கான உதிரி பாகங்களை பல நிறுவனங்கள் விற்பனை செய்து வருகின்றன. அந்த நிறுவனங்கள் அமெரிக்க நிறுவனங்களாக இருந்தால் அவர்களிடமிருந்தும் உதிரி பாகங்களை இறக்குமதி செய்யக்கூடாது என்று இப்பொழுது சீனா அறிவித்திருக்கின்றது. இது புதிய சிக்கலாக இருக்கின்றது. இதற்கிடையில் ஐரோப்பாவில் மலிவான விமான சேவையாக இருக்கின்ற அயர்லாந்து நாட்டை சேர்ந்த ரயன் ஏர் விமான நிறுவனம் அமெரிக்காவிடமிருந்து போயிங் விமானங்கள் இருபத்தி ஐந்து வரையான விமானங்களை வாங்க திட்டமிட்டிருந்தது. இதை உடனடியாக இறக்காமல் பிற்போடலாம் என்று கருதி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முற்பகுதியில் வர இருந்த இந்த விமானங்களில் பல சிக்கல் இருக்கின்றது. முதலாவது, இந்த விமானங்களை இறக்குவதாயின் இதற்கு விதிக்கப்படுகின்ற மேலதிக வரியை யார் செலுத்துவது? விமானங்களினுடைய விலை வரி காரணமாக உயர்கின்ற பொழுது அந்த விமானத்தை வாங்குகின்ற ரயன் ஏர் இந்த வரியை கட்ட வேண்டும் என்றால் விமானத்தினுடைய விலை மிக அதிகமாக வன்முறையாக உயர்ந்துவிடும். இது நமக்கு தேவையற்ற வேலை. இந்த வரிப்போரில் சிக்கப்பட்டு நாம் நமது பாக்கெட்டில் இருந்து பணத்தை கொடுப்பதாக இருந்தால் எதற்காக போயிங் விமானத்தை அமெரிக்காவில் இருந்து இறக்க வேண்டும் என்பது ரயன் ஏர் நிறுவனத்தினுடைய கேள்வியாகும். இதே கேள்வி மற்ற இடங்களிலும் இருக்கின்றது. இந்த வரியை யாருடைய தலையில் தள்ளிவிடப் போகின்றீர்கள்? அரசாங்கத்தினுடைய தலையில் தள்ளிவிடப் போகின்றீர்களா? இல்லை பொருட்களை இறக்கும் நாடுகளுக்கு தள்ளிவிடப் போகின்றீர்களா? பொதுமக்களால் இதை ஏற்க முடியாது என்பது ஒரு விவாதமாக இருக்கின்றது. இதேவேளை அமெரிக்காவில் இருக்கின்ற எழுபது வீதமான மக்கள் எல்லா பொருட்களும் விலை கூட போகின்றது என்ற பதட்டத்தில் இருக்கின்றார்கள். சிறப்பாக எலக்ட்ரானிக் பொருட்கள், தொலைபேசிகள், கார்கள், அன்றாட பாவனை பொருட்கள் விலை கூடும் என்று அவர்கள் அச்சமடைந்திருப்பதாக அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. இந்த வரியை மக்களே சுமக்க வேண்டும் என்றால் டொனால்ட் ட்ரம்பிற்கு வாக்களித்து என்ன பயன் என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்யும். ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களினுடைய விலை கூடும், எனவே அமெரிக்கா அந்த வரியை தானே ஏற்றுக்கொள்ளும் என்று பத்தொன்பது வீதமானவர்களும் முப்பத்தி ரெண்டு வீதமானவர்கள் இல்லை என்றும் நீண்டகால அடிப்படையில் வாழ்க்கை செலவு கூடும் என்றும் இவர்கள் பேசுகின்றார்கள். வரி என்பது மக்களினுடைய தலையில் சுமத்தப்படுவதே அல்லாமல் நிறுவனங்களோ அரசுகளோ அதை பொறுப்பேற்பதில்லை என்பதை அமெரிக்கர்கள் பொதுவாக கண்டுகொள்ளவில்லை என்பதை இந்த ஆய்வு காட்டுவதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய லிபரல் அலையன்ஸ் கட்சி நேட்டோவை விட்டு விலகி ஐரோப்பாவிற்கான சொந்த படையணி வேண்டும் என்று பேசிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸ் ஐரோப்பா சொந்த காலில் நிற்க வேண்டும், அமெரிக்காவை விட பலம் பெற வேண்டும் என்பது அமெரிக்காவின் விருப்பமும் அல்ல, ஐரோப்பாவின் விருப்பமும் அல்ல என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ஐரோப்பா மேலும் பலம் பெற வேண்டும் என்பது உண்மை, மேலும் அதற்கு தனித்துவம் வேண்டும் என்பதும் உண்மை. அந்த பலமும் தனித்துவமும் அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கைகள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாக இருக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, பல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்கா ஈராக் மீது படையெடுப்பு நடத்திய பொழுது ஈராக்குடன் சென்றவர்கள் சரியானவர்கள் என்று கூறியிருக்கின்றார். ஐரோப்பா சிறிது அதிக எழுச்சி அடைய வேண்டும், மேலும் சிறிது தன்னம்பிக்கை கொள்ள வேண்டும், குழப்பமிகு இந்த உலகத்தை சரியாக நிர்வகிப்பதற்கு அது அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் வருகின்ற சனிக்கிழமை அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே பேச்சுக்கள் நடைபெற இருக்கின்றது ஓமானில். இது குறித்து அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை குழு தலைவர் ஸ்டீவ் விட்கோவ் கருத்துரைக்கின்ற பொழுது, ஈரான் அணு ஆயுத உற்பத்தி, யுரேனியம் பிரிப்பு போன்றவற்றிற்கான நடவடிக்கைகள் எந்த இடத்தில் இருக்கின்றது என்று விரிவான அறிக்கையை தமக்கு முதலில் தர வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அத்தோடு அணு ஆயுத உருவாக்க திட்ட மூலப்பிரதி வேண்டும் என்றும், ஈரானினுடைய ஏவுகணைகளுடைய பலம் என்ன, என்னென்ன ஏவுகணைகள் இருக்கின்றது என்ற தகவலும் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். எவ்வாறான ஏவுகணைகள் ஈரானிடம் இருக்கின்றது என்பதற்கும் அணு ஆயுத உற்பத்தி என்பதற்கும் என்ன தொடர்பு என்றால், இதே ஏவுகணைகளில் அணு ஆயுதத்தை பொருத்தி அமெரிக்காவை தாக்கலாமா என்று அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் ஈரானுடன் பேசுகின்ற பொழுது மரியாதையும் மதிப்பும் இல்லாமல் பேசக்கூடாது என்று ஈரான் கூறியிருக்கின்றது. ஈரானிடம் கோரப்படுகின்ற இந்த அறிக்கைகளானது ஈரானினுடைய மரியாதைக்கு எதிரானவையாகவே இருக்கின்றன. ஈராக் நாட்டில் மணல் புயல் ஏற்பட்டு விமான நிலையங்கள் மூடப்படுகின்றன. ஆயிரக்கணக்கில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மூச்செடுக்க முடியாத நிலையில் இந்த அனுமதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. மூவாயிரத்தி எழுநூறு பேர் வரை இப்பொழுது வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஈராக்கினுடைய பஸ்ரா நகர பகுதியில் சுமார் ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு பாரிய அலை போல இது பொங்கி வந்திருக்கின்றது. முகக்கவசம் அணியுங்கள் அல்லது முகத்தை மூடியபடி செல்லுங்கள் என்று அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. காலநிலை பிரிவானது வரும் பத்து வருட காலத்திற்கு இதுபோல தூசு பெரும் பிரச்சனையாக இருக்கும் என்றே தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இதே போல மணல் புயல் வீசி ஐயாயிரம் பேர் வரை மூச்செடுக்க இயலாது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு ஒருவர் மரணமடைந்த சம்பவம் ஈராக்கில் நடைபெற்றிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.